கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில், கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளேன். கடவுளே, கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன். இதுவே நன்று, இதுவே நன்று, இதுவே நன்று.
கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளே. கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்துள்ளே.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டே இரண்டு வசனங்கள் மட்டும்தான் நமக்கு திரு அவையானது தியானிக்க கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களை எல்லாம் இன்றைய நாளிலே நமக்கு தியானிக்க கொடுக்கவில்லை. இதே போன்றுதான் ஒவ்வொரு முறையும் முன்பாக பின்பாக இருக்கிற வசனங்கள் அல்லது மாற்றி மாற்றி இருக்கிற வசனங்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்படும். ஏன் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது பல முறைகள் நாம் சிந்தித்து பார்த்திருக்க மாட்டோம், பல சமயம் நாம் கவனித்திருக்க மாட்டோம். ஒன்று இரண்டு மற்றும் நான்கு மற்றும் ஏழு எட்டு இந்த மாதிரி பிரித்து நமக்கு கொடுக்கப்படும். அப்படி சொல்லப்படுகிற பொழுது அதில் சிறப்பான ஒரு அர்த்தம் அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், இந்த திருப்பாடல்கள் நூற்றி ஐம்பது பாடல்களை பார்க்கிற பொழுது இது ஒரு கலவையாக இருக்கிறது, எல்லாம் கலந்ததாக இருக்கிறது. இதிலே இது எந்த இடத்திலே கலந்திருக்கிறது என்று நாம் சரிவர சுட்டிக்காட்ட முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு திருப்பாடலும் அந்த கலவையை போன்றே தனித்தனியாக செய்யப்பட்ட ஒரு கலவையாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம் வீட்டில் நம்ம குழம்பு வைத்து சாப்பிடுகிறோம். அது எப்படி இருக்கிறது? எல்லாமே கலந்திருக்கிறது. அதில் என்ன கலந்திருக்கிறது? இதுதான் கலந்திருக்கிறது என்று சொல்லுவோம். எவ்வளவு கலந்திருக்கிறது? அதை தனித்தனியாக பிரித்து சொல்ல முடியுமா என்று சொன்னால், அதை தயாரித்தவர்களுக்கு அல்லது தயாரிக்க தெரிந்தவர்களுக்கு, அதே போன்று தயாரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அது முடியும், மற்றவர்களால் முடியாது. அதை போன்றுதான் இந்த திருப்பாடல்களும் ஒரு சுவையான கலவையாக இருக்கிறது. அந்த கலவையைத்தான் நம்முடைய திரு அவையானது நமக்கு பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனி கலவைகளாக நமக்கு கொடுக்கிறது என்று சொன்னால், இந்த திருப்பாடலில் வருகிற இந்த இரண்டு வார்த்தைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகளாக இருக்கிறது. முதலாவதாக, ஆண்டவருடைய இல்லத்திலே அல்லது நான் கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல நான் இருக்கிறேன். அந்த கன்று பச்சையாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை விதை விதைத்த நாள் முதல் சரியாக தண்ணீர் பாய்த்து, சரியான மண்ணிட்டு, சரியான உரமிட்டு, அதை சரியான வெயிலிலே கரை சரியான பதத்திலே வைத்து சரியாக வளர்க்க வேண்டும். ஒரே நாளிலே திடீரென்று வளர்ந்து விடாது. ஆம், அதுபோன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் அனைத்தையும் சரியான விதத்திலே கொடுத்து நம்மை சரியாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அப்படி அவர் சொல்லுவது என்ன என்று சொன்னால், கடவுளுடைய பேரன்பாக இருக்கிறது. சாதாரண அன்பில்லை, அது பேரன்பு, எப்போதும் நிலைத்திருக்கிறது. அதிலே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அந்த பேரன்பிலே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். சாதாரண நம்பிக்கை அல்ல, அந்த பேரன்பிலே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஏன் அந்த பேரன்பிலே நம்பிக்கை வைக்க வேண்டும்? கடவுள்தான் அதில் அனைத்தும் அனைத்துமாக இருக்கிறார். எல்லாம் அவர்தான். அதுதான் அந்த பேரன்பினுடைய முழுமையாக இருக்கிறது. எனவே கடவுள் யாரையும் தனித்தனியாக மாற்றி அன்பு செய்வதில்லை. கடவுள் என்பவர் ஒரு கலவையாக இருக்கிறார். அதை போன்று நாம் கொஞ்சமாக அந்த கலவையில் நாம் எடுத்து சுவைக்கிறோம், அவ்வளவுதான் என்றுதான் நாம் நம்ப வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டவராக கடவுள் இருக்கிறார். கடவுள் நீர் எவ்வாறு எனக்கு செய்துள்ளீர், எதையெல்லாம் செய்தீர்களோ, எவ்வாறு செய்தீர் என்று நம்மால் நினைத்து பார்க்க முடியாது. எத்தனையோ காரியங்களை நம்மால் நினைத்து பார்க்க முடியாத வல்ல செயல்களை எல்லாம் யாரோ ஒரு சாதாரண மனிதன் வழியாக, அவருடைய தூண்டுதல் வழியாக, அவருடைய வார்த்தைகள் வழியாக, அவருடைய அன்பின் வழியாக, நம் அவருடைய சிந்தனைகள் வழியாக நமக்கு அவர் கொடுத்துக்கிறார். அதுதான் வழி நடத்துதல். எனவே தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இத்தனை காரியங்களுக்காகவும் அவர் நன்றி செலுத்துகிறார். எத்தகைய நன்றி செலுத்துகிறார்? உள் மனதிலிருந்து முழுமையாக நன்றி செலுத்துகிறார். உன் அன்பின் முன்னிலையில் நான் ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். உன் பெயர் மீது நம்பிக்கை கொள்கிறேன் என்று சொன்னால் இதை விட வேறு எதுவும் எனக்கு கிடையாது, வேறு நல்லது கிடையாது. அந்த கடவுள் என்கிற அந்த பெயர், இயேசு என்கிற அந்த பெயரிலே நாம் நம்பிக்கை வைக்கிற பொழுது அதை விட மிக பெரியது ஒன்றும் கிடையாது. இந்த நம்பிக்கை தான் நம்மை உயர்த்துகிறது. இந்த நம்பிக்கை தான் நம்மை வாழ்விக்கிறது. அப்படி எப்படிப்பட்ட நம்பிக்கை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கார் என்று சொன்னால், நம்முடைய பெற்றோர், தாய் தகப்பன் என்கிற ஒரு சிறந்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். உடன் பிறப்புகள் என்கிற ஒரு சிறந்த நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். உடன் படித்தவர்கள் என்கின்ற சிறந்த நம்பிக்கை, பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவர்கள் என்கிற எத்தனையோ நம்பிக்கையை கடவுள் கொடுத்திருக்கிறார். இவை அனைத்திற்கும் மேலாக இறை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த தெய்வ பயத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கைக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளீர். எவ்வாறு நம்முடைய குடும்பம் முழுவதையும் கொடுத்து நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். இதுதான் மிக உயர்ந்த உன்னதமான ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த நம்பிக்கையை கடவுள் மீது வைப்போம், நம் குடும்பத்தின் மீது வைப்போம், நம்முடைய பிள்ளைகள் மீது வைப்போம். இந்த நம்பிக்கையானது உங்களை உயர்த்தும். இறை நம்பிக்கை உங்களை வாழ்விப்பதாக. ஆமேன். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இறை நம்பிக்கையிலே, இதோ அதிகாலையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம், ஆராதிக்கிறோம் சுவாமி. இதோ எங்களுடைய ஜெபங்களை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நீர் வாழ்வளிப்பீராக, உம்முடைய நம்பிக்கையை நீர் உயர்த்துவீராக. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய இல்லமாகிய எங்களுடைய தேவாலயத்திலே நாங்கள் நட்டு வைத்து வளர்க்கப்படுகிற ஒலிவ கன்று போல என்றும் வாடி போகாமல் பலன் தருகிற ஒன்றாக வளர்கிற ஆற்றலை பொழிந்து ஆஸ்வதிப்பீராக. இறை வல்லமையான பிரசன்னத்திலே நாங்கள் நினைத்திருக்க துணை புரிவீராக. நாங்கள் வேரூன்றுகிற இடம் உம்முடைய இல்லமாக, ஆலயமாக, திருப்பீடமாக, நற்கருணையாக இருக்கிற ஆற்றலை எங்களுக்கு பொழிந்தருளும். அந்த நற்கருணையினுடைய சக்தியின் வழியாக நாங்கள் பச்சை மரமாக ஒளிர்கிற ஆற்றலை பொழிந்து எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழி நடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய அதே இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே நாங்கள் வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.